ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika, தாத்தா.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட தீபாவளி ட்ரெஸ் ஃபேமிலி காம்போ. பாருங்க, எங்க மாமனார் என் கூட குடிச்சது. நாங்க எல்லாருமே ஒரே மாதிரி கலரு. அம்மா வாமா, வாங்க. சுருஜி வீட்டுக்கார், எங்க தங்கச்சி வீட்டுக்கார் பாருங்க. ரிஸ் வந்து ரிஸ் வந்து ட்ரெஸ் பாருங்க. ரிஸ் வந்து தூக்கிட்டானா? தன்மா நிக்காமி சட்டை காமி, சட்டை சூப்பரா இருக்கான்னு காமி அவங்க கிட்ட. ஏ சூப்பர்.
ஆ, சூப்பர் சூப்பர்.
ஆ எல்லாருக்கும் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு புது ட்ரெஸ் வந்து போட்டாச்சு. இனிமே தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பட்டாசை வெடிச்சிட்டு போய் சாப்பிடலாம் அடித்தடி அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வெடிப்பேன்.
சரம் நான் தான் வெடிக்க போறேன். ஒன் கே நான் தான் ஒன் கே சரம் வெடிக்க போறோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். கண்டிப்பா நான் தான் இதை வெடிப்பேன்.
சுருதி குளிச்சிட்டு இருக்கு.
நான் தான் கண்டிப்பா இதை வெடிப்பேன். நான் தான் கண்டிப்பா இதை வெடிப்பேன்.
வேண்டாம்.
சரி, வெடிங்க.
தம்பி தூக்கிட்டு வா.
டேய் வாடா.
இருக்கு இருக்குன்னு சித்தப்பா நிக்க வச்சுக்கிச்சு.
டேய்
நீ பட்டாசு கையோட தூக்கிட்டு வந்துடாத ரித்திகா, பயத்துல.
அப்படி இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம்
வை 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 ரித்திகா,
சித்தப்பா கிட்ட கொடுமா.
ஓடிடுற சித்தப்பா.
வா பாப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
தூரங்க தூரங்க.
ரித்திகா பக்கத்துல போவாத. ஏ காசு பறக்குது, காசு பறக்குது பாரு, காசு பறக்குதா?
ஏ காசு வரும்.
காசு காசு காசு.
ஐயோ, வெடிச்சு போய் காசு கொடுத்துட்டு போங்க.
ஏ
யாரா வந்துச்சு?
தம்பி கிட்ட ஒரு காசு கொடு. இரு நான் எடுத்துறேன். இங்க பாரு, காசு காசு. காசு ரெண்டாயிரம் ரூபாய். அப்பா கிட்ட போய் செலவு பண்ணி வச்சுக்க சொல்லு. காசு பொறுக்கு. இங்க பாரு, ஐநூறு ரூபா இருக்கு. இந்தா
காசு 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 ஒரே காசா இருக்குது.
இந்தா. ஏ காசு. ஏ இவன் இப்பதான் அதை வந்து இது நோட் பண்ணிருக்கான். இந்த ஐநூறு ரூபாலாம் இருக்குதா? தன்வந்த் இந்தா ஐநூறு ரூபா. அப்பாட்ட போய் செலவு கொடு, காசு தீபாவளி செலவு போ.
என்கிட்ட இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு.
தாத்தாட்ட ஒரு காசு கொடு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா என்கிட்ட தான் இருக்கிறதுலயே அதிகமா இருக்கு.
மா பட்டாசு வெடிச்சு அவ்வளவுதான்.
இங்க பாருங்க என்கிட்ட எவ்வளவு இருக்குதுன்ட்டு. ஐயா ஐநூறு.
பண பட்டாசு அது இங்கொண்டா தம்பி பார்ப்போம்.
காசு பூரா பொறுக்கியாச்சு பட்டாசுல இருந்து.
காசுலாம் வந்துச்சா?
ஆமா அங்க பாருங்க,
ரெண்டாயிரம் ரூபா நோட்டு, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு.
அவன் குடுக்கறான் பாரு.
ஆமா தம்பி பாரு, எவ்வளவு ரெண்டாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வச்சிருக்கிறான்.
ஏ காசு கொஞ்ச நேரம் கழிச்சுன்னா அவனே வந்து
நாலாயிரத்தி ஐநூறுரூவா வச்சிருக்கிறான்.
காசு. சரி வச்சுட்டோம் வச்சுட்டோம்.
என்கிட்ட இப்ப நாலாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு. நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
அக்கா வைக்கிட்டோம், இப்ப அக்கா வைக்கிட்டோம்.
சரி, யார்கிட்டயும் கொடுக்க கூடாது.
சோபிந்தா நீ போய் வச்சுட்டு வா. ஏய் இரு, பட்டாசு வெடிச்சாதான் காசு வரும்.
என்னோட நாலாயிரத்தி ஐநூறு பத்திரமா வைங்க.
ஏய், அவன் காசு வருதுப்பா.
இருடா, பட்டாசு வெடிச்சாதான் காசு வரும். காசு வருது.
பட்டாசு வெடிச்சு வெடிச்சு.
ஏ பரவாயில்ல, பட்டாசுல காய்ச்செல்லாம் வருது. இது அவ்வளவு இல்ல, ஆனா அது பறக்கிறது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
இங்க பாரு, இங்க போச்சு.
வந்துரு வந்துரு வந்துரு, காய்ச்சு காய்ச்சு காய்ச்சு.
காசு நான் தான் ஃபர்ஸ்ட் எடுப்பேன்.
சரி சரி, நீ வெடிக்கிட்டு நீ வெடிக்கிட்டே போய்.
வெடிச்சதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும், வெயிட் பண்ணும். அழகா இருக்குல்ல தன்வந்த்? அகவார்வை பிடிச்சிக்கிட்டு. ஏ காசு வருது, ஏ காசு. அவனுக்கு எது காசுனே தெரியல பாவம் பையன். ஏ தம்பிக்கு ரெண்டு பொறி கொடுக்கு பிள்ளைங்களா.
பிஞ்சு போனது.
முடி பிடிக்கிறாங்க.
காசு பூரா இங்க இருக்கா, அந்த பிள்ளைங்க அங்க தேடிட்டு இருக்கு. இந்தாடி தங்க, இந்தா இந்தா பெரியம்மா உனக்கு நிறைய காசு வச்சிருக்கேன்.
எங்க பாருங்க எவ்வளவு காசு இருக்குட்டு.
இந்தா இந்தா ஓடு ஓடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்தா ஏ இது தம்பி காசு. நீங்க ரெண்டு பேரும் தம்பி கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இது பாருங்க, இவ்வளவு காசு சம்பாரிச்சிட்டேன் நான். வந்து பட்ட சொல்லுவோம், உங்களுக்கு இவ்வளவு காசு ஃப்ரீயா கொடுப்பாங்க. ஃப்ரீ ஃப்ரீ எல்லாம் ஃப்ரீ.
ஏய், கட்டு கட்டா காசு ஒரே இடத்துல கிடைச்சிருச்சு.
இந்தா தன்வந்த், இந்தாம்மா.
மா, கட்டு கட்டா காசு கிடைச்சிருச்சுமா.
இங்க பாரு.
இங்க பாருங்க,
அப்ப இங்க பாருங்க.
ஏய் இந்த தன்வந்த்
இந்தாடா இந்தாடா. டேய் இந்தாடா. எனக்கு thanks. தம்பி வேற எங்கிட்ட போட்டான்.
தம்பிக்கு தான் அது.
இந்த தம்பி.
ஆடாடா காசு பூரா கீழே போட்டானே.
நீ ரெண்டு
காசு பூரா
ஆனா ஒரு சோகமான விஷயம் இல்ல, இது செல்லாது.
பேரும்
என்ன பண்ண,
சுருதி வந்துருச்சு. ஏ சுருதி ட்ரெஸ்.
போப்பா.
இங்க பாருங்க சித்தி, காசு. காசு கீழ இருந்து எடுத்தா.
ஆ வாங்க, எனக்கு காசு எடுத்து வந்து கொடுங்க. இரநூறுவா ஐநூறுரூவா.
உங்களுக்கு அம்மா ஒரே மாதிரி கலர்ல பாரு.
பட்டாசு பட்டாசு இருந்து காசு வரும்.
இந்த மாதிரி தீபாவளி பட்டாசு உண்மையாலுமே காசு வந்து எப்படி இருக்கும்?
ஆ அப்பா கிட்ட கூட அதை நாளைக்கு செலவுக்கு ஆகட்டும்.
இந்தா இந்த காசு.
சித்தி குடுத்துட்டம்மா. அம்மா, இங்க பாருங்க டாடி, எனக்கு கட்டு கட்டா இருக்குது.
ஓ ஆளுக்கு ரெண்டு காசு.
டாடி
ம்
இந்தா.
ஆ நிறையா காசு வச்சிருக்காங்க.
ஓ சூப்பரா அவன் சொல்றான்.
மூவாயிரரூவா இரநூறு.
பொறுங்க, அவர் வைக்கிற ஜோப்ல.
இருங்க, நான் போய் கரெக்டா எடுத்து வச்சுட்டேன்.
ஐயோ அவன் பாரு காசு. உங்க கூட நம்ம பெரியம்மா வச்சு தரேன். வச்சு தரட்டா? பெரியம்மா மேல நம்பிக்கை வை.
அதான் அதான் மடிச்சு மடிச்சு
ஜோப்ல வச்சுக்கோ.
அப்புறம் காலில் ஒன்று போட்டு முடிச்சுக்கிட்டான்.
வேறு இந்த இந்த இது ரெண்டாயிரம் நோட்டு ஐயா ஐநூறுரூவா இருக்குதெல்லாம் இரநூறுவா.
எங்கடா காசு? அது யாருது? இந்தா தன்வந்த் ட்ரெஸ் துவைக்கிறவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்கு. ஏ சூப்பர் சூப்பர், அவன் ஜாலி ஆயிட்டான். ஏ காசு பட்டாசு வெடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லா பட்டாசுட்டையும் போக கூடாது. எல்லா பட்டாசுட்டையும் காசு வராது. இட்லி சாப்பிடலாமா? சரி வாப்பா, பசிக்கு சாப்பிடலாம்.
சரி வாங்க, சரி வாங்க.
சரி வாங்க எல்லாம் போய் சாப்பிடலாம்.
ஐயா அம்மா
இங்க பாரு இந்த பிள்ளை, ஏமா இங்க திருப்பி பாரு அவங்க அம்மாவை. சொம்பு எடுத்து சொம்பு.
ரியலான ஒரு காசு என்கிட்ட இருக்கு.
நீங்க சேர்ல உட்காந்துக்கோங்கப்பா.
ரியலாவே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் சாப்பிட போறோம். காலையில வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சு சுட சுட இட்லி செஞ்சு வச்சுட்டு எல்லாரும் குளிச்சுட்டு ரெண்டு பட்டாசு வெடிச்சிட்டு காசு எங்க வைக்கிறதுனே அவனுக்கு தெரியல.
எனக்கு பெரிய காசு. இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு ஒரு காசு இரநூறு ரூபாய் கொடுங்க சித்தி.
அவ்வளவு காசு வச்சிருக்காங்க.
ஏய் நீ அவன்கிட்ட நூறு இரநூறு கொடுத்துட்டு அவன்கிட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா வாங்கிட்டு இருக்க.
இது அவ்வளவுதான். இந்த இரநூறு இல்ல, அவன் தான் கொடுத்தான் ஃபர்ஸ்ட்.
உன்னை அப்படிதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன்கிட்ட ரெண்டாயிரம் பாத்தியா? அவனுக்கு தெரியாது.
எனக்கு பெருசா வேணும்.
அவன் திருப்பி உங்ககிட்ட கொடுத்துட்டான்.
இங்க பாருங்க மட்டன் குழம்பு ஒரே குழம்பா வச்சாச்சு.
நீங்க எங்க நீங்க தானே கொடுத்தீங்க.
மத்தியானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பிரியாணி பண்ண போறோம்.
சரி சரி, வந்து
இது வந்து காலையில
யாருக்கு சேஞ்ச் வேணும்?
எனக்கு சேஞ்ச் வேணாம்.
தண்ணி தனியா போட்டலாமா என்ன?
ஆஹா, நான் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் பண்ணுவேன்.
ரெண்டாயிரம் நோட்டே பேன் பண்ணிட்டாங்க.
ம், யார் சொன்னா?
ஆமா,
அப்படியா?
நோட்டு இப்போ எங்கே செல்றதில்ல, நோட்டு வர வரதில்லை, யாரும் வாங்குறாங்க.
ரெண்டாயிரம் ரூபா வாங்குறது இல்லையா?
யாரும் வாங்குறதில்ல.
ஐநூறுரூவா தானே?
ஐநூறு ரூபா இருக்குமா? அப்புறம் எப்படி நீங்க ஐநூறு கொடுப்பீங்க?
ரெண்டாயிரம் நோட்டெல்லாம் இப்போ வரதே இல்லை.
ஓ, ஐ கொஞ்சம் வருஷமா வெளியூர்ல இருந்தேன்.
பொய் சொல்றாங்க, பொய் சொல்றாங்க, பொய்
அம்மா, எனக்கு கறி வேணாம், எனக்கு
நான் உனக்கு போடவே இல்லையே.
சொல்றாங்க.
எனக்கு கறி வேணாம், குழம்பு மட்டும் ஊற்றுங்க போதும்.
நீங்க சாப்பிடுங்க, நான் கொடுக்குறேன். எங்க குடும்பத்துல இப்பதான் ஒருத்தன் எந்திரிச்சு வந்திருக்கான் தூங்கி. இட்லி சாப்பிட்றான். ரிஷ்வன், ரிஷ்வன் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரிஷ்வன் இங்க பாரு. என்ன சொல்லி பார்க்க மாட்டேங்கிறான். ரிஷ்வன், ரிஷ்வன். ஏ தன்வந்த் காரு பட்டாசு. தன்வந்த் ஹாப்பி ஆயிட்டான், பயங்கர ஹாப்பி.
இதுல இருந்து ஏக்கு வருமா?
எல்லாமே நைட்டு வெடி தானா? அத்தனையும் நைட்டு வெடி. ரெண்டு பாக்ஸ் பட்டாசு ஃபுல்லா நைட்டு வெடி தான் இருக்கு. ஆ, அடுத்த வீட்டுக்கு நாங்க பட்டாசு வெடிக்க கிளம்பிட்டோம்.
எங்க போறோம்? நான் எங்க சின்ன தாத்தா வீட்டுக்கு போறோம்.
சின்ன மாமனார் வீட்டுக்கு. எங்க மாமனாரோட தம்பி வீடு, சோபிகாவோட சின்ன.
என்ன சொல்லி நீங்க ரொம்ப அழகா இருக்கேன். எனக்கே இருக்கு என்ன என்ன மேல ஒரு எப்படி சொல்றது, ஒரு அழகா இருக்கேன்னு ஒரு பொறாம வந்துச்சு எனக்கு என் மேலே.
ஆ ஆ
எனக்கு என் மேல ஒரு பொறாம.
நீ அழகிதான் எப்பயும். நான் உன்னை பெத்திருக்கிறல, நான் அழகா இருக்கிறப்ப நீ எப்படி அழகா இல்லாம இருப்ப?
அதிசயமா அழகா இருக்கேன். அவங்களோட தங்கச்சி நான் எவ்வளோ அழகா இருக்கேன்.
இவ வேற சட்டுன்னு வாங்க சட்டுன்னு வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு என்ன தன்மன்.
தாத்தா வாங்க,
ம் சரிங்க, டட்டுன்னு வரோம். டட்டுன்னு வாங்க டட்டுன்னு வாங்கன்ட்டு இருக்கான்.
டக்குனு வாங்க,
சரி போய் எங்க சின்ன மாமனார் வீட்டுல ஒரு நாலு பட்டாசு அடிப்போம்.
டக்குனு வாங்க, டக்குனு வாங்க.
இது வந்து எங்க திரி கீழே கொடுத்துருக்காங்களா? ஒரு இடத்துல பத்த வச்சா எல்லா பக்கம் பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன் தம்பி.
அது இங்கே பற்ற வச்சு இதில் போய் அப்படியே புல்லட்டு போகிற மாதிரி போகணும்.
இது எப்படி போய் அப்ப என் நமக்கு நமக்கு வராத மாதிரி வேற பக்கம் போற மாதிரி வைங்க. இந்த சைடு வராத மாதிரி வச்சிருங்க. ஐய பாப்பா எங்க வைக்கிற? திரியே புடிச்சுக்கிச்சே. ஏய் இவன் ஒருத்தன் பட்டாசு தூக்கிட்டு தூக்கிட்டு கிளம்புறான். ஏ சித்தப்பா ஹாப்பி தீபாவளி சொல்லு எல்லாருக்கும். ஹாப்பி தீபாவளி சொல்லு.
அப்பா டுடு,
இங்க பாரு, ஹாப்பி தீபாவளி சொல்லு.
அப்பா டுடு,
ஆபு தூது ஹாப்பி தீபாவளி.
அப்பா டுடு.
தம்பி இவனை பாருங்க தம்பி, பத்த வச்சிட போறான்.
பத்து கூட
நீங்க என்னங்க பத்த வைக்க கூடாதுங்கிறீங்க அவன்கிட்ட வாங்காம.
ஏதாச்சும் அடிக்கலாம்.
சுருதி ஜாலி ஆயிட்டான். சுருதி சுருதி வீட்டுக்காரர் பட்டாசு வைக்கிறாரு. ரிஸ் வந்து போய் பட்டாசு வெடிச்சிட்டு வரான். எனக்குதான் தெரியல. ஆஹ் குப்பெல்லாம் வந்துருச்சு. எங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய பட்டாசு நாங்க வெடிச்சிட்டோம். சிரிச்சுக்கிட்டே வரான் பாருங்க. கூடக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
இங்க பாரு, இங்க பாரு. அடாடா, நான் அந்த கூப்பிட்டனா கூட குழவு.
டேய் ஒருத்தன் பார்த்தா ஒருத்தன்
தன்வந்த் பாரு, சிரி தன்வந்த், தன்வந்த் சிரி, போட்டோக்கு சிரி. ஈ. எப்படி சிரிக்க ஈன்னு ஒரு. எங்கம்மா போன இவ்வளவு நேரம்? ஆயா ரொம்ப நேரமா மருது. எங்க சின்ன மாமியார் பாருங்க, அரை அரைன்னு அரைக்கிறாங்க சட்னி, புதினா சட்னி. அத்தை செவந்துருச்சு அத்தை. ஆ புதினா சட்னி,
புதினாவா? புதினா சட்னி பால் சாப்பிடுங்க.
மருதாணி.
மருதாணியா?
ரித்திகா கையெடு.
இந்தார சொல்லிடுறேன் சார், தீபாவளி சார் நான் ஒண்ணுமே வைக்க மாட்டேன் சார்.
அதான் ரெக்கார்டு எடுத்துட்டு இருக்கு சார்.
நீ சொல்லிடு
தீபாவளி சார் மேல் வைக்க மாட்டேன் சார்ன்னு சொல்லிருமா. பத்து நாள் ஆகும் கையில இருக்கிற மருதாணி போறதுக்கு.
சாமி, நீ சொல்லு. எங்க சித்தி பாசத்தோட அதான் இப்படி சொல்லுவேன் சார், இன்னைக்கு என் பர்த்டே சார்.
தீபாவளி அன்னைக்கா?
ஆ இல்ல, ஒன்னாம் தேதி பத்து நாள் முடியாதுல்ல சார், இன்னைக்கு என் பர்த்டே சார் தான் சொல்லி சொல்லுவேன்.
ஆ
அப்படி சரி பர்த்டே மட்டும் சொல்லிடுவாரு. நல்லா சொல்லுவார், சொல்ல மாட்டாரு.
ஓஹோ,
ஆனா கொஞ்சம் கோவப்படுவாரு.
போனதுக்கு எவ்வளவு நேரம் பயந்தான்.
சுத்துறான் பாரு.
உள்ளே போக மாட்டேங்குது, உள்ளே போக மாட்டேங்குது.
இன்னொரு பீர் எடுத்து போய், இன்னொரு எடுத்து போகலாம். எடுத்து போய் போடு.
பீர் எடுத்துட்டு போய் வைக்கிறோம். பண்ணிருக்கீங்களா?
நான் உங்க வீடியோ பார்ப்போம், நல்லா இருக்கும்.
ம் thank you.
ஏற்கனவே
Happy Deepavali.
ஏற்கனவே ரெண்டு ட்ரிப் வந்தேன்க்கா நான்.
ஆ
வந்துட்டு அதான் அண்ணாட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு
இந்த அக்கா பேர் சோஃபிகா, இந்த அக்- இந்த அக்கா பேர் ரித்திகா.
உட்காருங்க. ஆமா, வீடியோ பிடிக்குமா எங்க வீடியோலாம்? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மணினூர் சேலம்.
மணிநூறு சேலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறியா?
ஆ ஏற்கனவே ஒரு ட்ரிப் வந்தேன்ல நான், நானும் என் தம்பி வந்தோம்.
ஏன் சாமி?
ஆ ஆ
நீங்கள் இதே அப்புறம் ராசிபுரம் போயிட்டு சொன்னீங்களே, நான் வாங்க உட்காருங்க.
இது நல்லா பாப்பியா நீ?
இது ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெடிக்கலாம்.
இப்போ படிக்காதீங்க உங்களுக்கு.
ஐயோ,
நாங்கள் ரெண்டு பேரும் தான் வரோம். நல்லா இல்லை, நான் சோபிக்கா ரித்திகா பார்த்து.
இன்னைக்கு நீங்க வீடியோ போட்டிருந்தீங்க ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள், பார்த்தேன்.
ஆமா, பாத்தீங்களா?
நான் நானும் எங்க அக்கா
பாப்பா அப்டேட்டா
பாப்பா போங்க, பட்டாசு
எங்க அக்கா விட நான் முன்னாடியே
இருக்குது.
பட்டாசு
பார்த்துட்டேன் எங்க அப்பா சொல்லிட்டேன்.
உட்காருங்க உட்காருங்க. ஏன் அங்கிருந்து வந்துட்டு?
உட்கார உட்கார.
பயலால வை.
வச்சியா?
சுருதி பாரு, சுருதி மேல பாரு, சுருதி மேல பாரு.
யாவது இங்க வர.
பா அங்கே இருங்க.
மேலே பாருங்க, மேலே மேலே.
சுருதி சங்கு சக்கர கையில் விடுறதுல புளியாட்டுக்குது பார்த்தா. நல்லா இருக்கு சுருதி பாக்குறதுக்கு. ரித்திகா செம்மையா இருக்குல்ல? ஆனா இந்த மழை காலத்துல சங்கு சக்கரத்தை ஒரு செம்ம பிளான் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்குல்ல சபி? அப்படியே அது கோலம் மாதிரி இருக்கு.
அங்கே போங்க, அங்கே போங்க.
என்ன பட்டாசுன்னே தெரியல. ரெண்டு பட்டாசு கையில வச்சுக்கிட்டேன். நான் தான் வெடிப்பேன் அப்படின்ட்டு. இப்பதான் மனோஜ்
மொத்தமா இருக்கு மேல சுத்தி வரும்.
பாத்தீங்கன்னா அந்த வேலை வச்சு அந்த நரகாசுரனை நம்ம கொல்லணும். அதுதான் அந்த பட்டாசு.
என்ன பண்றது? ஐயோ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நரகாசுரனை போட்டு தள்ளியாச்சு. தீபாவளி இருக்கே. ஏய், இதுதான் ப- இதுதான் பட்டாசு. நரகாசுரன் தலை டமால் டுமால் டமால். அவன பாரு.
பாத்தியா?
தன்வந்த் ஒண்ணு வைக்க சொல்லுங்க தம்பி.
இல்ல
பட்டர்ஃப்ளை எடுத்து வைங்க டக்கு டக்குன்னு. சுருதி.
நானே இது வைக்கல, நீங்க வைங்க.
ஏ, இதுல என்ன உனக்கு பயம்? எங்கங்க முடிஞ்சிருச்சா?
அப்புறம் அங்க இருக்கு பாரு.
எனக்கும் சுருதி வீட்டுக்காரருக்கும் தீபாவளி.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் அது மாத்தி மாத்தி கொண்டாடுங்க தீபாவளி.
போயிடாதுனா.
வியாபார முத்துக்கண்ணால நாயகார
ஐயோ, தம்பி.
பறக்கிறத பறக்கிறதா இருக்குது. இந்த பக்கம் வந்துட போகுது.
உங்க தீபாவளி நான் பார்க்கணும், ரெண்டு பேரும் ஓடியாரீங்க.
இந்த பக்கம் தான் அடிக்கிறதுங்க. தெரியல பாரு.
ஏ சார், இது எதுங்க?
இது நல்லா இருக்குதுல்ல கருத்து சங்கு சக்கரம்லாம்.
ஆ,
என்னது மாமா?
இதெல்லாம் பட்டாசு மேலே போய்.
அது என்னன்னே தெரியல. ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சு அதை வெடிக்கணும்.
இல்லை இல்லை இல்லை, அது திரி இருக்குது, மேலே போய் வெடிக்கிறது தான்.
இதெல்லாம் யார் பக்கம் சுருதி வீட்டுக்காரர் இருந்தாங்க.
அங்கே கொண்டு போய் வை. அங்கே வெளியே கொண்டு போய் வச்சுக்கணும்.
இவர் இந்த சங்கு சக்கரத்தை கூட முடிக்க போக மாட்டோம் இந்த இடத்த விட்டு. அப்ப நெருப்பு இந்த பக்கம் வராத தம்பி. இது புதுசா இருக்குது, பத்த வைங்க பார்க்கலாம்.
அங்கே நெருப்பு கட்டாத, வெளியே கொண்டு போய் வைக்கணும். அது வெடிச்சு மேலே போய் வெடிக்கிறது இருக்குது.
சுருதி தம்பி கொஞ்சம் பால் கொடுப்போம்.